எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 2024 ஆண்டில் வரும் பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகரை எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்கள் விலகும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அறுப்பது. துன்பங்களை வேரோடு அறுக்கும் சதுர்த்தி என்பதே சங்கடஹர சதுர்த்தி விரதம். இதன் பெயரிலேயே எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இதனுடைய மகிமை அடங்கி இருக்கிறதுனால அதிகமான மக்கள் தங்களின் துன்பங்கள் நீங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. விநாயகரை வேண்டி விரதம் இருக்கவும் அவரின் அருளை பெறுவதற்கும் மிகவும் ஏற்ற நாள் இந்த சதுர்த்தி நாள். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது மாதிரியே ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சங்கடஹர சதுர்த்திக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் பெற, துன்பங்கள் விலக, நோய்கள் நீங்க, நல்ல வேலை கிடைக்க யார் வேண்டுமானாலும் சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் தான் விநாயக பெருமான். துன்பங்கள், தடைகள் போன்றவற்றை விலக்கி ஞானத்தையும் செல்வ வளத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவர் விநாயகர். எந்த ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு முன்பும் முதலில் விநாயகரை வழிபாடு செய்யணும், அதற்கு பிறகே ஆரம்பிக்கணும்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி தான் கொடுத்திருக்காங்க. அப்போதான் அது எந்த தடையும் இல்லாம மங்களகரமானதாக நிறைவடையும் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உரிய திதி சதுர்த்தி திதி. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என்று மாதத்தில் 2 சதுர்த்திகள் வருது. இதில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தின்னு நாம கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சங்கடஹர சதுர்த்திக்கு ஒவ்வொரு பெயரும் தனியான கதையும் கூட இருக்கு. அப்படி பங்குனி மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்திக்கு பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு. இது மிகவும் முக்கியமான சங்கடஹர சதுர்த்தியாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி மார்ச் 28ஆம் தேதி வருது. மார்ச் 28ஆம் தேதி மாலை 5:45 ஆரம்பித்து மார்ச் 29ஆம் தேதி மாலை 6:21 வரை சதுர்த்தி திதி நீடிக்குது. விநாயக பெருமான் துக்கங்களை போக்கக்கூடியவர். இதனால இவருக்குரிய சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதனை விநாயக பெருமான் நீக்குவார் என்பதுதான் ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்திக்கு அப்படி என்ன சிறப்பு என்று யோசிக்கலாம். இதற்கு காரணமும் இருக்கு. இந்த நாளில் தான் ஈசன் விநாயகர் அனைத்து தெய்வங்களுக்கும் முதன்மையானவராக விளங்குவார் என்று அருளாசிகளை வழங்கி விநாயகருக்கு பேராற்றலை வழங்கிய நாள் என்று புராணங்களை சொல்லுது. பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருக்கும் முறை பற்றியும் பார்க்கலாம். பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வைக்கணும். மரப்பலகையின் மீது விநாயகரின் படம் அல்லது சிலை வைத்து அதற்கு மஞ்சள் மலர்களால் அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றணும். அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்து வீட்டில் செய்த மோதகம், லட்டு, பஞ்சாமிர்தம், பாயாசம் இப்படி ஏதாவது ஒன்றையாவது நைவேத்தியமாக வைக்கணும். ஓம் பாலச்சந்திராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடுகள் செய்யணும். பாலச்சந்திர விரத கதையை பாராயணம் செய்வது இன்னும் சிறப்பு. வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விதமான துன்பங்களையும் நீக்க வேண்டும் என்று விநாயக பெருமானிடம் முறையிட்டு வழிபாடுகள் செய்யணும். விரதத்தின் பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம். பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி அன்று காலையில் ஆரம்பித்து மாலை வரை விநாயகருக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட தடைகளும் நீங்கி விநாயகரின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை சந்தித்து அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறவங்க இந்த நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும். மிக விரைவாக துன்பங்களை போக்கி செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய நாள் பாலச்சந்திர சங்கடஹர சதுர்த்தி திருநாள். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபாடுகளை செய்யலாம். இந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். ஓம் கம் கணபதையே நமக, ஓம் ஸ்ரீ கணேசாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.